ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாய், தைரியமாய், சந்தோஷமாய் இருப்பீர்களாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு குறிப்பிட்ட தேவ மனுஷனை குறித்து நாம் தியானம் பண்ண போகிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் காலேபை குறித்து ஒரு வார்த்தை சாட்சி சொன்னார். என்ன சொன்னார் என்று கேட்டால், என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருக்கிறபடினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினாலும் அவன் போய் வந்த தேசத்தில் அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். காலேபை குறித்து இது மனுஷன் கொடுத்த சாட்சி அல்ல, தேவன் கொடுத்த சாட்சி. எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்னார், நான் உங்களுக்கு கொடுக்க போறதான தேசத்தை குறித்து வேவு பார்க்கும்படி ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒரு பிரபுவை தெரிந்தெடுத்து அனுப்பு. அதாவது ரூலர், ஆளுகை செய்கிறவர்களை பார்த்து தெரிந்தெடுத்து அனுப்பு. அப்படியாக ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு தலைவனை, ரூலரை, ஆளுகை செய்கிறவனை மோசே தெரிந்து கொண்டு அவர்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் போய் அந்த தேசத்தை பார்த்து விட்டு வாருங்கள். வசிப்புக்கு ஏற்ற நிலந்தானா? காய்கனிகள் பழங்கள் எல்லாம் உள்ள தேசம்தானா? அது சுதந்திரிக்கிறதுக்கு ஒத்த தேசம்தானா? இதெல்லாம் போய் வேவு பார்த்து விட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறான். பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய ஆரம்பத்தில் அவர்கள் போனார்கள். பன்னிரெண்டு பேர் போனார்கள். அந்த பன்னிரெண்டு பேரும் தேசத்தை வேவு பார்த்த பிற்பாடு திரும்பி மோசேயின் இடத்துல வந்தார்கள். வந்த பிற்பாடு பத்து பேர் துர்ச்செய்தியை பரப்பினார்கள். எப்படிப்பட்டதான துர்ச்செய்தி? நாங்கள் போன தேசம் நல்ல தேசம்தான், பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், அதனுடைய கனிகள் விசேஷமானவைகள், ஏதோ கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். ஒரு குலை ரெண்டு பேர் சேர்ந்து சுமக்கத்தக்கதான அளவுக்கு ஒரு திராட்சை குலை. அப்படியானால் நல்ல செழிப்புள்ள தேசம்தான். ஆனால் அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, ஆனால் அங்கே ஏனாக்கியர் என்கிறதானே ராட்சசர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் பார்த்த பொழுது அவர்களுடைய கண்களுக்கும் எங்கள் கண்களுக்கும் நாங்கள் ப வெட்டுக்கிளிகளைப் போல காணப்பட்டோம். நாம் அதை போய் சுதந்திரிப்பது கூடாத காரியம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பொங்கி எழும்ப ஆரம்பித்தார்கள். என்ன, எங்களை கொண்டு வந்தது எதற்காகத்தானா என்று சொல்லி. அந்த வேளையில காலேப் அவர்களை கை அமர்த்தி சொன்னான், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாம் போய் பார்த்து வந்த தேசம் நல்ல தேசம் என்பது மாத்திரமல்ல, அந்த தேசத்தை என்ன செய்வோம், நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். மற்ற பத்து பேர் நோ என்று சொல்லிவிட்டார்கள். இந்த ரெண்டு பேர் மாத்திரம், காலேபும் யோசுவாவும் போய் சுதந்திரித்துக் கொள்ளலாம். அதில் காலேப் சொல்கிறான், மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, அவர்களெல்லாம் இப்போ ரொம்ப கோபமாக இருக்கிறார்கள், அவர்கள் கை அமர்த்தி உடனே போய் சுதந்திரித்துக் கொள்வோம், அது எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சொன்னார், என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியுடையவனாய் இருக்கிறபடியால், உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியால் அவன் போய் வந்த தேசத்தில் அவனை சேர பண்ணுவேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மை குறித்து அந்த சாட்சி சொல்ல முடியுமா? என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவி உடையவன் என்று சொல்வாரா? உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினால் என்று சொல்வாரா? பிடிக்க முடியாத அந்த தேசத்தை எளிதாக பிடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அவன் சொன்னதை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலை வேளையில சொல்கிறேன், மற்ற பத்து பேரும் துர்ச்செய்தி பரப்பும் பொழுது நீங்களும் நானும் நற்செய்தி பரப்புகிறவர்களாய் எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் ஜெயித்து விடலாம், உடனே போகலாம் என்று சொல்கிற வார்த்தையினால் நிரப்பப்பட இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன அந்த அளவுக்கு எங்களை கர்த்தாவே அதைரியப்படுத்தினாலும் அவர்கள் நடுவில் நாங்கள் வெட்டுக்கிளிகள் அல்ல. எங்களை வெட்டுக்கிளிகள் என்று நினைக்க நாங்கள் இடமும் கொடுக்க மாட்டோம். அவர்கள் கண்களுக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளாக இருக்கலாம், ஆனால் எங்கள் பலத்தில், எங்களுடைய அர்ப்பணிப்பில், எங்களுடைய ஊழியத்தில் ஜெயம் கொள்கிறதுல நாங்கள் வெட்டுக்கிளிகள் அல்ல, எங்கள் தேவனாகிய கர்த்தரினுடைய செயல் வீரர்கள் என்று சொல்ல எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. அதை செய்ய உதவி செய்வீராக. எங்கள் தேசம் பறந்து கிடக்கிறது, நாங்கள் நல்ல ஊழியத்தை செய்ய எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். இப்படி செய்தபடியாலும் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்களும் நானும் ஒரு காலேபா இருக்க, வேறே ஆவிய உடையவர்களாக இருக்க, தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்கிற தைரியத்தோடு கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you, my dear brothers and sisters, abundantly again and again and again. Amen. Amen.